வணக்கம் நண்பர்களே, நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக என்ன சாப்பிடலாம் என்று யோசிக்கிறீங்களா? இன்றைய வீடியோவில் தினமும் 2 முட்டைகளை சாப்பிடுவதால் உங்கள் உடலுக்கு கிடைக்கும் அற்புதமான 7 நன்மைகள் குறித்து தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோவை கடைசி வரை கண்டிப்பாக பாருங்க. இது போன்ற பயனுள்ள ஆரோக்கிய தகவல்களை தொடர்ந்து பெற நமது Nalam Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆரோக்கிய பயணத்தில் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். 1. முட்டை ஒரு இயற்கை புரதச்சத்து கொண்ட உணவு. முதலாவதாக நாம் முட்டையை பற்றி பேசும்போது தவிர்க்க முடியாதது அதன் புரதச்சத்து தான். ஒரு நடுத்தர அளவுடைய முட்டையில் சுமார் 6 முதல் 7 கிராம் உயர்தரமான புரதம் இருக்கிறது. இது மட்டுமல்ல, முட்டையில் உள்ள புரதம் முழுமையானது. அதாவது மனித உடலுக்கு தேவைப்படும் அனைத்து 9 முக்கியமான அமினோ அமிலங்களும் இதில் உள்ளன. இதன் மூலம் முட்டை கம்ப்ளீட் புரோட்டீன் சோர்ஸ் என அழைக்கப்படுகிறது. உடற்பயிற்சி செய்யக்கூடியவர்களும் குழந்தைகளும் வயதானவர்களும் தினமும் பெற வேண்டிய அத்தியாவசிய ஊட்டச்சத்து. புரதத்தின் முக்கிய பணிகள் உங்கள் தசைகளின் வளர்ச்சி மற்றும் பழுது பார்ப்பதற்கு முக்கியமான வேலையை முட்டையில் உள்ள புரதம் செய்கிறது. ஹார்மோன்கள் மற்றும் என்சைம்களின் உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உடலுக்கு தேவையான எரிசக்தியை தருகிறது. செரிமானத்தை கட்டுப்படுத்தும். இதைவிட முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? நாம் உணவில் எடுத்துக்கொள்கின்ற புரதம் எவ்வளவு அளவில் உடலில் உபயோகமாகிறது என்பதுதான். முட்டையில் உள்ள புரதம் சுலபமாக நமது உடல் உறிஞ்சப்படும் வகையில் இருக்கிறது. இதை உயிரியல் மதிப்பு BV என்ற அளவீட்டில் பார்க்கும்போது முட்டையின் BV score 100 என்ற புள்ளியில் உச்சத்தில் உள்ளது. இது முட்டையை உணவில் உள்ள மற்ற எந்த புரத வலுவான உணவுகளையும் விட மேலாக நிறுத்துகிறது. தினமும் நீங்கள் 2 முட்டை சாப்பிடுவதால் உங்களுக்கு தசைகள் வலுவடையும், உடலுக்கு தேவையான அமினோ அமிலங்கள் கிடைக்கும், நீண்ட நேரம் பசிக்காமல் இருக்கும். எனவே உடல் எடை கட்டுப்பாட்டுக்கு உதவும். 2. கண் பார்வைக்கு பாதுகாப்பு தரும் முட்டை. நாம் இன்று அதிக நேரம் கணினி, மொபைல் போன்ற திரைகள் முன் செலவழிக்கிறோம். இதனால் கண்களுக்கு சோர்வு, மங்கலான பார்வை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையை தடுக்கும் முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தான் லூட்டீன் மற்றும் சீக்சாந்தின். இரண்டும் முட்டையின் மஞ்சள் பகுதியில் மிகுந்த அளவில் உள்ளன. இந்த இரு ஊட்டச்சத்துக்கள் உங்கள் மேக்குலா எனப்படும் கண்களின் மைய பகுதியில் சுரந்து கண்களை UV மற்றும் ப்ளூ லைட் ஆகியவற்றின் சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. இது வயதானவுடன் ஏற்படும் பார்வை இழப்பை தடுக்கும். குறிப்பாக ஏஜ் ரிலேட்டட் மேக்குலர் டிஜெனரேஷன் எனப்படும் கண் நோயை தடுக்க முடியும். அதனால் கண்களின் பாதுகாப்புக்காக தினமும் ஒரு முட்டை உங்கள் உணவில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். 3. மூளைக்கு சக்தி, நினைவாற்றல் நன்றாக வேண்டுமென்றால் முட்டையில் இருக்கும் முக்கிய ஊட்டச்சத்து ஒன்றுதான் சோலின். இது ஒரு வெறும் விட்டமின் அல்ல. இது நரம்பியல் செயல்களை கட்டுப்படுத்தும் ஒரு முக்கிய நியூரோ டிரான்ஸ்மிட்டரை உருவாக்க உதவுகிறது. அதாவது அசெட்டில் கோலின். நினைவாற்றலை அதிகரிக்கிறது, கற்றல் திறனை மேம்படுத்துகிறது, மூளையின் செல்களிடையே தகவல் பரிமாற்றத்தை சீராக்குகிறது, மன அழுத்தத்தை குறைக்கும். இது குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கும் முதியோரின் நினைவு திறனை பாதுகாப்பதற்கும் அவசியமானது. தினமும் 2 முட்டை சாப்பிடுவது மூலம் ஒரு நாளைக்கு தேவைப்படும் சோலினை 50 முதல் 60% அளவு பெற்றுவிடலாம். 4.
எடை கட்டுப்பாடு. அதிகம் சாப்பிடாமல் பசியை கட்டுப்படுத்தும் உணவு. நீண்ட நேரம் பசிக்காமல் இருக்க வேண்டுமா? அதற்கு முட்டை சிறந்த தீர்வு. முட்டை ஒரு குறைந்த கலோரி, அதிக திருப்திகரமான உணவு. அதாவது அதிக கலோரி இல்லாதது, ஆனால் சாப்பிட்ட பிறகு நீண்ட நேரம் உங்களுக்கு பசி வராது. இதற்கு காரணம் முட்டையின் புரதம் மற்றும் கொழுப்பு சேர்க்கை பசியை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்களை தூண்டும். விஞ்ஞான ஆய்வுகள் தெரிவிக்கின்றன, முற்பகலில் முட்டை அடங்கிய காலை உணவை எடுத்துக்கொள்ளும் நபர்கள் தொடர்ந்து 36 மணி நேரம் வரை குறைவாக சாப்பிடுகிறார்கள். இது உடல் எடை குறைக்கும் முயற்சியாளர்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை வழி. 5. நல்ல கொழுப்பு மற்றும் ஹார்மோன் சமநிலை. கொலஸ்ட்ரால் பற்றி உண்மைகள். முட்டை சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் என்ற புரளி கடந்த காலம். இன்று விஞ்ஞானம் சொல்கிறது, முட்டையில் உள்ள கொழுப்புகள் மனித உடலுக்கு நல்லவை. குறிப்பாக HDL எனப்படும் நல்ல கொலஸ்ட்ராலை உயர்த்துகிறது. இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், கொழுப்புகளின் சரிவை சீராக்கும், ஹார்மோன்களின் சமநிலையை கட்டுப்படுத்தும். மேலும் முட்டையில் உள்ள கொழுப்பு டெஸ்டாஸ்டரோன், ஏஸ்ட்ரோஜன் போன்ற ஹார்மோன்களின் தயாரிப்பிலும் உதவுகிறது. இது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் முக்கியம். 6. எலும்பு பலம். நம் உடலின் அடித்தள ஆதாரம் எலும்புகள் தான். வலிமையான எலும்புகள் இல்லாமல் நம் இயல்பு வாழ்க்கையும் தளர்வாகிவிடும். இதற்கு முக்கியமான இரு சத்துக்கள் தேவை, வைட்டமின் டி மற்றும் கால்சியம். குறிப்பாக அதன் மஞ்சள் கருப்பகுதி இந்த இரண்டு சத்துக்களையும் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை உணவு. வைட்டமின் டி ஏன் அவசியம் என்று உங்களுக்கு தெரியுமா? வைட்டமின் டி உடலில் கால்சியம் உறிஞ்சப்பட அத்தியாவசியமான மிக முக்கியமான ஒன்று. அது இல்லாமல் எவ்வளவு கால்சியம் எடுத்தாலும் உடல் அதை பயன்படுத்த முடியாது. கால்சியம் எலும்புகளின் கட்டுமான பாதுகாவலன். கால்சியம் எலும்புகளுக்கு போதுமான திண்மத்தையும் வலிமையையும் தருகிறது. இது மட்டுமல்ல, நம் பற்கள், நகங்கள் மற்றும் நரம்பு சுறுசுறுப்புக்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது. வைட்டமின் டி மற்றும் கால்சியம் சேர்ந்து என்ன செய்கின்றன? எலும்புகளை வலிமைப்படுத்தும், மூட்டுகளில் உள்ள பலவீனத்தை குறைக்கும், வயதுடன் வரும் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு நோய்களை தடுக்கின்றது. வெளிநாடுகளில் முட்டை பெங்குச்சன் பான் ஃபுட் என அழைக்கப்படுகிறது. அதாவது எலும்புகளுக்காக வேலை செய்யும் உணவு. சுருக்கமாக சொன்னால், முட்டையின் மஞ்சள் பகுதி உங்கள் எலும்புகளுக்கான இயற்கையான பாதுகாப்பு கவசம். நாள்தோறும் ஒரு முட்டை உங்கள் அஸ்திவாரத்தை வலிமைப்படுத்தும் சிறந்த வழி. 7. கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்த உணவு முட்டை. கர்ப்ப காலத்தில் உணவு என்பது குழந்தையின் எதிர்காலத்தின் ஒரு அடித்தளம். அதில் முட்டைக்கு ஒரு முக்கிய இடம் உண்டு. முட்டை சிறந்த இயற்கை ஊட்டச்சத்து பெட்டி என்று சொன்னால் மிக இல்லை. முட்டையில் உள்ள கோலின், புரோட்டீன், ஃபோலேட் இந்த மூன்றும் சேர்ந்து கருப்பையில் வளர்ந்து வரும் குழந்தையின் மூளை வளர்ச்சி மற்றும் நரம்பியல் வளர்ச்சிக்கு முக்கிய பங்களிப்பு தருகிறது. பிறவி குறைபாடுகளை தடுக்கிறது. குறிப்பாக நரம்பு குழாய்களின் அபாயத்தை குறைக்கிறது. தாயின் உடல் இருவருக்குமான வேலை செய்து கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு சிறப்பம்சம், முட்டை எளிதாக தயார் செய்யக்கூடியது. விதவிதமாக சமைப்பதற்கும் சுலபம். வெறும் 5 நிமிடங்களில் ஒரு நியூட்ரிஷியஸ் உணவாக கொடுக்க முடியும். மொத்தமாக சொன்னால் ஒரு முட்டை தாயுக்கும் குழந்தைக்கும் முழுமையான ஊட்டச்சத்துக்களை தரக்கூடிய ஒரு சிறந்த உணவு. நாள்தோறும் ஒரு முட்டை ஒரு புத்திசாலி தாயின் நேர்த்தியான தேர்வு. 2 முட்டை தினமும் நீங்கள் எடுத்துக்கொள்வதால் இத்தனை நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறது மற்றும் முட்டை எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளாகவும் இருக்கிறது. எனவே உங்களுடைய அன்றாட உணவில் ஒரு முட்டையாவது தினமும் அல்லது வாரத்திற்கு 4 முறை முட்டை சாப்பிடுவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க. அதேபோல் இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான ஆரோக்கிய வீடியோக்கள் காண இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில்தான்.